திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த திருவெள்ளைவாயல் பகுதியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திருவெள்ளைவாயல் அப்துல் ரஷீத் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் சிக்கந்தர் பாஷா தலைமையில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக காயல் மஹரப் மஹல்லா கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் பல முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதிய நிர்வாகிகளுக்கு பொதுக்குழு கூட்டத்தில் நன்றி தெரிவித்தல், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைக்க பொதுக்குழு கூட்டத்தில் வரவேற்பு தெரிவித்தல், திருவள்ளூர் மாவட்ட முன்னாள் தலைவர் கட்சியில் அறுபது ஆண்டு காலம் ஆக்கமும் ஊக்கமும் தந்து பணியாற்றி வரும் சையது இப்ராஹிம் அவர்களுக்கு மாநில நிர்வாக பொறுப்பு வழங்க வேண்டி வலியுறுத்தல், மந்தகதியில் நடைபெற்று வரும் மீஞ்சூர் ரயில்வே மேம்பால பணிகளை துரிதமாக நடத்தி முடிக்க வலியுறுத்தல், வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கும்பகோணத்தில் நடைபெறவுள்ள மதத்தல்லா ஜமாத் மாநாட்டிற்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் திரளான நிர்வாகிகள் கலந்து கொள்ள வேண்டும். வக்பு போர்டு தலைவராக மீண்டும் நவாஸ்கனி எம்பி அவர்களை நியமனம் செய்த தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் பொதுக்கூட்டத்தில் நன்றியும் பாராட்டுகளும் தெரிவித்தல் உட்பட பல தீர்மானங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட புதிய நிர்வாகிகள் நியமன அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. மாநில பிரதிநிதி சையத் இப்ராஹிம், மாவட்ட தலைவர் மீஞ்சூர் சிக்கந்தர், மாவட்ட செயலாளர் திருவெள்ளைவாயல் அப்துல் ரஷீத், மாவட்ட பொருளாளர் பழவை அப்துல் வஹாப், மாவட்ட துணைத் தலைவர்கள் பூச்சி அத்திப்பேடு நூர் முகமது, அன்வர், மீராஷா, மாவட்ட துணைச் செயலாளர் ஹபீப் முகமது, பழவை இலியாஸ், ஷேக் முகமது, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் சித்திக் அப்துல் ரஹீம், மீஞ்சூர் ஒன்றியம் அப்துல் காதர், எல்லாபுரம் ஒன்றியம் சையது அன்வர், கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் ஷாகுல் அமீத், ஜமாத் உலமாக்கல் அணி தலைவர் சதக்கத்துல்லா, ஹஜரத் ரஹ்மானி, முகமது முபாரக், ஷிஹாப்தீன் ஹஜாத், வர்த்தக அணி மஜீத், அக்பர், பஷீர் அகமது, மகளிர் அணி அசீனா, ஜீனத் பேகம், சாந்தினி மும்தாஜ், தொழிலாளர் அணி காஜா, மஸ்தான், இளைஞர் அணி ஜியாவுதீன், வல்லூர் ஓசம்மா, கும்மிடிப்பூண்டி கலீல் உட்பட பலர் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.